வணக்கம். கிராமப்புறங்களில் ஒரு பேச்சு வழக்கில் ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒரு பேச்சான். அது மாதிரி இப்போ அரசியலில் சில பேர் பேசும்போது எனக்கு அது மாதிரி தோணுது இல்லையா? அதனால் இந்த பிரிவிலே ஒரு விருது கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிக்கிறேங்க. அது முறைப்படி 3 பேர் கொடுக்க போகிறோம். விழா கமிட்டியினர் வந்து aracialambi சார்பாக கொடுக்குறோம். யார் யாருக்கு முதல் விருது, இரண்டாம் விருது, மூணாம் விருதுன்னு பார்த்துருவோமா? முதல் விருது வந்து நம்ம மோடி அவர்கள் ஐயா அவர்களுக்கு தாங்க. ஏன்னா சமீபத்தில் பீகாரில் நடந்த அந்த பிரச்சாரத்தில் தமிழ்நாட்டில் பீகாரிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அபாண்டமாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். எல்லாருக்குமான ஒரு பிரதமர், ஒற்றுமை ஏற்படுத்த வேண்டியவர் இப்படி பேசுனது பல பேருக்கு அதிர்ச்சி ஏற்படுத்திருச்சு. அதனால் இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்றதுக்காக முதல் விருது அவருக்கு கொடுக்குது. இதெல்லாம் ஒரு பேச்சானதில் முதல் விருது அவர் வாங்குறார். சரி, ரெண்டாவது விருது யாருக்குன்னு பார்ப்போமா? வழக்கம் போல் இந்த மாதிரி விருது வழங்குறதுல முதல் இடத்துல நிற்கிறவர் ஏகோபித்த ஆதரவு வந்து நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு தான் கிடைக்கும். இந்த முறை அவங்க கட்சி தலைவர் முந்திட்டதுனால இவர் ரெண்டாவது இடத்துக்கு வரார். என்ன விருது இவருக்கு, எதுக்காக விருது கொடுக்குறதுன்னா, அவங்க தலைவர் சொன்னார் இல்லையா, இந்த மாதிரி பீகாரிகள் தமிழ்நாட்டில் துன்புறுத்தப்படுறாங்கன்னு, அதுக்கு ஆதரித்து பேசுகிறதா நினச்சிங்கன்னு கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாமல் ஒரு தத்துவத்தை உதிர்த்திருக்கிறார். அதுதான் பொதுவாகவே இவர் பேசினார்னாவே கொஞ்சம் நர நரன்னு எல்லாம் பல்ல கடிப்பாங்க. அந்த அளவுக்கு மொட்டைத்தாளுக்கு முழங்காலுக்கு முடிச்சு போட்டு பேசுவார், சம்மந்தமில்லாத பேசுவார். பல பேருக்கு பிபி ரைஸ் ஆகும். இதில் கொஞ்சம் கூடுதலாக பேசியிருக்கிறாருங்க. அப்படி என்ன பேசினார்னா, இப்போ மோடி பேசுறது சப்போர்ட் பண்ணுற மாதிரி அவர் வந்து தமிழ்நாட்டுக்காரங்களை சொல்ல, பீகாரி துன்புறுத்துறது வந்து தமிழ்நாட்டுக்காரங்கன்னு சொல்ல, திமுக காரங்க அப்படின்னு சொல்லிட்டார். திமுகவுக்கும் பீகாரிங்களுக்கும் என்னங்க சம்பந்தங்குது? ஏதாவது ஒன்று லாஜிக் வேணாவா? அவர் சொன்னது வந்து தப்பான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லாமல் தான் இருக்கணும். இவர் காப்பாற்றுறாராமா அவரை. அவர் வந்து சொன்னது தமிழ்நாட்டுக்காரங்க இல்லை, தமிழர்களை இல்லை, திமுக காரங்க தான் துன்புறுத்துறாங்களா பீகார்காரங்களை. ரெண்டு பேருக்கு லாஜிக்கும் இல்லை, சம்பந்தம் இல்லை. அதனால் இவருக்கு இந்த ரெண்டாவது விருது சிறப்பான விருதா, இதெல்லாம் ஒரு பேச்சா அப்படின்ற ஒரு விருது வழங்கப்படுது. மூணாவது வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு விருது. இதெல்லாம் பேச்சா விருது தான் நம்ம எதிர்பார்க்காத ஒரு நபருக்கு கொடுக்குறோங்க. அவர் யாருன்னா நம்ம காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே. அவர் சமீபத்தில் டெல்லியில் ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருக்கிறார், RSS இயக்கம் தடை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு காட்டமாக அறிக்கை விட்டிருக்கிறார். எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி. எந்த காலத்தில் இருக்கிறார் மனுஷன், தூக்கத்தில் இருக்கிறாரா, 80களில் 90ல் இருக்கிறாரா, இந்த நடைமுறை காலத்திலே இவர் இல்லையான்னு ஒரு டவுட் வந்துருச்சு. ஏன்னா RSS தான் இன்றைக்கி பாஜகன்ற அரசியல் பிரிவு ஆரம்பித்து தமிழ்நாட்டை சர்வ வல்லமையோடு ஆட்சி பண்ணி நிற்குது. இந்தியாவே அவங்ககிட்ட தான் இருக்குது, அவங்க தான் ஆட்சி பண்ணுறாங்க, அவங்க தான் மற்றவங்க தடை பண்ணுற நடவடிக்கை எடுக்கிறாங்க. திடீர்னு அவங்களுக்கு தடை பண்ணணும்னு சொல்லி இவர் கேட்டதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு போயிட்டாங்க பல பேர். இவர் எந்த உலகத்தில் இருக்கிறாரு, யாராவது தட்டி எழுப்புங்க. அது மாதிரி ஆச்சரியமாக இருந்தாலும் இதெல்லாம் ஒரு பேச்சான்ற விருதில் இவருக்கும் கடைசி பரிசு தரும். ஏன்னா இது வரைக்கும் காங்கிரஸ்காரங்க அதிகமாக வாங்கினதில்லை. அதனால் இந்த சிறப்பு ஆறுதல் பரிசாக இந்த விருதை இவருக்கு வழங்குறோம். இன்னும் சிறப்பான விருதுகள் வழங்கப்படும். தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். சரி, நன்றி, வணக்கம்.